Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, வெங்காயம், உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் போட்டு ஒரு மசாலா கறி பண்ண போகிறோம். இலுப்பச்சட்டியில் எண்ணெயை வச்சுட்டாச்சு. கடுகு நமக்கு தேவையான அளவு கடுகு, அதுக்கப்புறத்தில் உடச்ச உளுத்தம் பருப்பு, இது நமக்கு தேவையான அளவு. எண்ணெய் பட்டாலும் இது கரகரன்னு இருக்க போகிறதில்ல. ஏன் அப்படின்னா இப்போ வெங்காயம் போடுறதுனால இந்த உளுத்தம் பருப்பு கரகரன்னு இருக்காது. வெங்காயம் போடலைன்னா கறியில் உளுத்தம் பருப்பு நல்லா கரகரன்னு இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணும். உளுத்தம் பருப்பு செவக்கணும், கருவேப்பிலை பொரியணும். பொரிஞ்சு கொடுத்து இப்போ நம்ம வெங்காயத்தை போட போகிறோம். இது சிம்பிள் தான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் தெரியாதவா யங்ஸ்டர்ஸ் அவளுக்காக பண்ணுறது. இது நல்லா வதங்கணும். நல்லா இந்த மாதிரி பட்டு விடுங்க, வதங்கி வரட்டும். அரை வதங்கு வதங்கட்டும். இதை உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு, சில உருளைக்கிழங்கு சொத்தை இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணி எரிஞ்சிட்டு நல்லா அலம்பி, அதுக்கப்புறம் உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு ஊற வச்சு நல்லா அலம்பி, அதுக்கப்புறம் நல்லா முழுசாக வேணாலும் போடுங்கோ, நறுக்கி வேணாலும் போடுங்க. முழுசாக போடுறதோட நறுக்கி போடுங்க, உள்ளே சொத்தை இருந்தால் தான் தெரிய வரும். என்னென்னா 2 விசில் உப்பு மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டு வேக வச்சு உரித்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா செவக்க வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் வந்து சால்ட் உப்பு போடுறேன். உருளைக்கிழங்குக்கு நான் வேக வச்சதுனால அதுக்கு உப்பு போட வேண்டாம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டால் போதும். கம்மியாக போடுங்க, ஏன்னா வெங்காயம் ஃபைபர் நார் சத்து. நீங்கள் இதை நறுக்கும்போது 1/3 வதக்கும்போது 1/3 அது சுருங்கி போயிடும். அதனால் நம்ம கம்மியாக வெங்காயம் போட்டுட்டா போதும். நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். இதில் பெருங்காய ஜலம் விடுறவா விட்டுக்கலாம், பெருங்காய பவுடர் போடுறவா போட்டுக்கலாம், பூண்டு போடுறவா போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அப்படின்னு சில பேர் சொல்கிறா, அதனால் அது தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லாதவா விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம தனி மிளகாத்தூள் போட போகிறோம். தனி மிளகாத்தூள் நான் நல்லா தாராளமாக ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுருக்கேன். போட்டுண்டு இந்த பொடி வாசனை போகிற அளவுக்கு இப்படி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கணும். தேவைப்பட்டவா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜலத்தை விட்டு கூட பெரட்டலாம், ஒன்றும் இது கிடையாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதை வேக வச்சு உரித்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு போடுறோம். இதில் எல்லாத்தையும் ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இதில் வந்து நான் வெறும் இதுதான் போட்டிருக்கேன், தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். மசாலா வாசனை வேணுங்கிற மசாலா பொடி, கரம் மசாலா பொடி போடலாம், சாட் மசாலா பவுடர் போடலாம். என்னென்ன மசாலா உங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையும் போடலாம். உங்கள் ஆற்றுல இருக்கிறது எல்லாம் உங்களுக்கு எது பிடிக்குமோ அது போடலாம். கொஞ்சம் இதுவாக வேணுங்கிறவா இந்தமாரி உடச்சி கூட விட்டுக்கலாம். இதில் வந்து வெறும் உருளைக்கிழங்கு தான் போடணுங்கிறது கிடையாது. கேரட்டையும் ஒரு ஸ்டீம் குக் பண்ணிவிட்டு தோலிலெல்லாம் சீவி காம்பை கட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஆப்ஷனில் உருளைக்கிழங்கு கேரட்டை கட் பண்ணிவிட்டு ஸ்டீம் குக் பண்ணிவிட்டு இந்த உருளைக்கிழங்கு இப்போ போடுற ஸ்டேஜில் போடலாம். அதுமாரி பச்சை பட்டாணியாக இருந்தால் நல்லா எலும்பி உரித்து எலும்பி அதையும் ஒரு ஸ்டீம் குக் பண்ணிவிட்டு இதோட போடலாம். காஞ்ச பட்டாணியாக இருந்தால் நைட்டு ஊற வச்சு வடிகட்டிட்டு கிளம்புற வேறு ஜலத்தை விட்டு உப்பு மஞ்சள் பொடியை போட்டு வேக வச்சு வடித்து வச்சுட்டு அதையும் போடலாம். இப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் காரம் பார்த்தா தெரியறது. நீங்கள் வேணால் இது வச்சுட்டேன்னா வச்சுக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்ததுன்னு வைங்கோ, அது போடலாம். இப்போ லாஸ்ட்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா கடலை மாவு, இந்தமாரி கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த அளவுக்கு போடலாம். இல்லை அப்படின்னா பொட்டுக்கடலை மாவு, பொட்டுக்கடலையை மிக்சியில் பவுட்ரு பண்ணி அந்த பவுட்ரையும் போடலாம். இல்லை உங்களுக்கு தேவை அப்படின்னா நல்லா ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ அளவுக்கு மிஷினில் அரைச்சி வச்சு போடலாம். ஆற்றுல இது பண்ண மற்ற சமையலுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் பொட்டுக்கடலை பவுட்ரு மிஷினில் அரைச்சி வச்சுட்டோம்னா வேஸ்டெல்லாம் ஆகாது. மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. இது ஒரு செகண்ட் வச்சு எடுத்துடலாம். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு மசாலா வெங்காயம் போட்ட கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இது வந்து சாதத்துக்கு மட்டும்தான். நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து சாதத்துக்கு மட்டும்தான் தொட்டுக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. தயிர் சாதம், வெரைட்டி ரைஸு, புலாவு, அதுமாரி சாம்பார் சாதம், அந்த மாதிரி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். வத்த குழம்பு போட்டு எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். பூரியில் கூட பூரிக்கு தொட்டுக்கலாம். அதாவது ரவா தோசைக்கு ஸ்டஃபிங் வைக்கலாம், பெசரட் தோசையில் ஸ்டஃபிங் வைக்கலாம், அப்புறம் சாதாரணமாக மசாலா தோசையில் ஸ்டஃபிங் வைக்கலாம், சாதா தோசையில் ஸ்டஃபிங் வைக்கலாம், மில்லட் தோசை அதுமாரி கம்பு சோளம் கேழ்வரகு இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக வருது பற்றியில் அதுலேயும் வைக்கலாம். இல்லை அப்படின்னா ஸ்டஃப்டு இட்லின்னுட்டு அதுலேயும் வைக்கலாம். இதுமாரி இந்த மாரி பண்ணிட்டோம்னா நிறைய வைக்கலாம். அப்புறம் சமோசாவில் ஸ்டஃபிங் வைக்கலாம். இதுமாரி நிறைய டிஷ்ஷஸ் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு பேசிக். இந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் போட்டு மசாலா கறி வந்து பேசிக். நம்ம மசாலா இப்போ போடலை, அதனால வெங்காயம் உருளைக்கிழங்கு கறி இதுக்கு பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி பச்சை பட்டாணி, வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு வெறும் கேரட் பட்டாணி அதுமாரி நிறைய பண்ணலாம். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.